أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون.
بإسلامي وإيماني أضاء الكون وزمن، بإسلامي وإيماني أضاء الكون وزمن. بإسلامي وإيماني أضاء الكون والزمن، بإسلامي وإيماني أضاء الكون والزمن. يحب.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال عز وجل في شأن حبيبه تعليم وتكريم مخبرا وآمرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிகரை பற்றி இப்பொழுது நமது மக்களிடையே குழப்பமான நிலை நிலவி வருகிறது. இதனை போக்குவதற்காக சவுதி அரசு மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அரசு மற்றும் குவைத் அரசு வெளியிட்டுள்ள ஃபத்வாக்களை உங்கள் முன்னால் சிகர் தொடர்பாக, சூனியம் தொடர்பாக உள்ள ஃபத்வாக்களை உங்கள் முன்னால் இப்பொழுது கூற இருக்கிறோம். முதலில் அவர்கள் கேட்ட கேள்வி, சிகிர் என்பது ஒன்று இருக்கிறதா, சிகிர் என்ற ஒன்று இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். இதற்கு முதல் பதில் சவுதி அரசின் ஃபத்வா பாகம் எண் ஆறு பக்கம் எண் இருநூத்தி எண்பத்தி எட்டு, பாகம் எண் ஆறு பக்கம் எண் இருநூத்தி எண்பத்தி எட்டாவது ஃபத்வாவில் கூறுகிறார்கள், லா ஷக்க அன்ன சிஹர மௌஜூதுன் வ பஅதுஹு தஹீலுன் வ அன்னஹு யகூ வ யுஹ்ஸல் பிஇத்னில்லாஹி அஸ்ஸ வஜல். சந்தேகமில்லை, சிஹர் என்பது பலன் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. அதற்கு அல்லாஹ்வுடைய அனுமதியின் அடிப்படையில் சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படும். காரணம், வல்ல அல்லாஹ் சூனியத்தை பற்றி திருக்குர்ஆனில் கூறுகிறான். சூரத்துல் பக்கரா நூத்தி இரண்டாவது வசனத்தில் இதனை பற்றி கூறியிருக்கிறான். ஏற்கனவே அந்த வசனத்தை நாம் ஓதி காட்டியிருக்கிறோம். ஃபஸ்ஸிஹ்ரு லஹு தஅசீருன், சூனியத்தின் மூலமாக விளைவு ஏற்படும். வலா கின்னஹு பிஇத்னில்லாஹில் கௌனி கதரி, இருந்தாலும் ஆற்றல் மிக்க அல்லாவின் கூவத்தின் அடிப்படையில், ஆற்றல் மிக்க அல்லாவின் அனுமதியின் அடிப்படையில் அந்த சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படுகிறது என்று சவுதி அரசின் ஃபத்வா குறிப்பிடுகிறது. பாகம் எண் ஆறு, ஃபத்வா பக்கம் இடம்பெற்ற பக்கம் இருநூத்தி எண்பத்தி எட்டு. இது தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரக அரசு வெளியிட்டுள்ள ஃபத்வாவையும் இப்பொழுது நாங்கள் உங்களுக்கு மேற்கோள் காட்டுகிறோம். ஐக்கிய அரபு அமீரக அரசு வெளியிட்டுள்ள ஃபத்வா எண் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு. அந்த ஃபத்வாவில் வேறு சில கேள்விகளையும் சேர்த்தே கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் சேர்த்தே அவர்கள் பதில் தருகிறார்கள். முதல் கேள்வி, சிகிர் என்பது ஏற்படுமா, சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படுமா என்கிற ஒரு கேள்வி. வாலம் ஹஃபதகல்லாஹு அன்ன சிஹர ஹகீகத்துன் காய்மத்துன், நன்றாக தெரிந்து கொள், சூனியத்தின் மூலமாக பக்க விளைவுகள் ஏற்படும் என்பதை நீ நன்றாக விளங்கிக் கொள். இதனை பற்றி வல்ல அல்லாஹ் தனது திருமறையில் பல இடங்களில் இந்த சூனியத்தை பற்றி கூறியிருக்கிறான். மிக குறிப்பாக சூரத்துல் பக்கராவில் நூத்தி இரண்டாவது வசனத்தை அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். மேலும் சூனியத்தின் மூலமாக பக்க விளைவுகள் கெடுதி ஏற்பட்டாலும் அது இறைவனுடைய ஆற்றலின் அடிப்படையில் தான் ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஸ்லிம் சஹீஹ் முஸ்லிம் விளக்க உரை நூலில் எழுதும் பொழுது பின்வரும் கருத்தை கூறுகிறார்கள். மதுஹபு அஹ்லு சுன்னதி வ ஜமு ஜும்ஹூருல் உலமாய் உம்மதி அலா இஸ்பாத்தி சிஹர். அஹ்லு சுன்னத்தின் அடிப்படையில் அனைத்து உலமாக்களின் கருத்தின்படியும் சூனியம் என்கிற ஒன்று இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். அலா இஸ்பாத்தி சிஹர், அதாவது சூனியம் செய்வினை என்பது இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். இருந்தாலும் அது இறைவனின் ஆற்றலின் அடிப்படையிலேயே அது நிகழ்கிறது என்பதையும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் முஸ்லிமுடைய விளக்க நூலில் இதனை எழுதுகிறார்கள். அடுத்ததாக அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்டார். சூனியத்தில் ஈடுபடுகிறார், சூனியத்தை கற்றுக்கொள்கிறார், சூனியத்தின் மூலமாக விளைவு ஏற்படுத்த நினைக்கிறார், இதனை பற்றி நிலைமை என்ன என்னவென்று இப்பொழுது உங்கள் முன்னால் கேள்வி கேட்டார்கள். அந்த கேள்விக்கு இப்பொழுது பதில். சூனியம் என்பது இருப்பதை நாம் நம்ப வேண்டும். இருந்தாலும் சூனியத்தை நாம் செய்யக்கூடாது, கற்றும் கொள்ளக்கூடாது. காரணம், சூனியம் என்பது மிகப்பெரிய பாவத்தில் கட்டுப்படும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இஜ்தனிபு சபால் மோபிகாத், மிகப்பெரிய ஏழு பாவங்களை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக புகாரி இமாமும் முஸ்லிம் இமாமும் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், இஜ்தனிபு சபால் மோபிகாத், ஏழு மிகப்பெரிய பாவங்களை நீங்கள் தவிர்த்து விடுங்கள், தவிர்த்து இருந்து கொள்ளுங்கள். அவை என்ன யார சொல்லலா என்று சஹாபாக்கள் கேட்டபோது, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, சூனியம் செய்வது, ஒரு முஸ்லிமை ஹராமான வழியில் கொலை செய்வது, வட்டியை சாப்பிடுவது, அனாதைகளுடைய பொருளை சாப்பிடுவது, போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடுவது, ஒரு நல்ல முஸ்லிமான கற்புடைய பெண்ணை தவறாக பேசுவது. ஆக இந்த ஏழையும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி இது மிகப்பெரிய பாவத்தில் அடங்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இதில் இரண்டாவதாக கூறியது சூனியம் வைப்பது. எனவே சூனியம் வைக்கும் என்கிற செயல் வைக்க வேண்டும். சூனியம் செய்கிற செயலை விட்டு முஸ்லிம்கள் அனைவரும் தவிர்ந்திருக்க வேண்டும். ஆஹ் மூன்றாவது கேள்வி என்னவென்றால், சூனியம் என்பது அறவே முற்றிலும் அது தவிர்க்கப்பட வேண்டியது, அது தடுக்கப்பட்டது, ஹராம் என்ற போதிலும் அதனை கற்பதோ அதை செயல்படுத்துவதோ பற்றி கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதனை பற்றி இப்பொழுது விளக்கம் விளக்கத்தை பார்ப்போம்.
சூனியம் என்பதை இறைவன் குஃபுரோடு இணைத்து கூறுகிறான். இறை இறைவனை மறுப்பதற்கு இணையாக சூனியத்தை கூறியிருப்பதால் அந்த சூனியத்தை கற்றுக்கொள்வதும் இறைவனை மறுப்பதற்கு சமமாகிவிடும் என்று முதல் கருத்தை கூறுகிறார்கள். அடுத்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறக்கூடிய கருத்தை அப்படியே இந்த ஃபத்வாவில் குறிப்பிடுகிறார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு மிகப்பெரிய பாவங்களை விட்டு ஒழிக்கச் சொன்னார்கள். அதில் சூனியத்தை குறிப்பிட்டிருப்பதால் சூனியத்தை விட்டு முஸ்லிம்கள் தவிர்த்திருக்க வேண்டும். அது கற்பதாக இருந்தாலும் சரி, அதை செயல்படுத்துவதாக இருந்தாலும் சரி. இருந்தாலும் இதே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், சில இமாம்கள் சூனியத்தை கற்பது ஹராம் அல்ல, அது கூடும். காரணம், அந்த சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்பட்டவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதற்காக என்கிற ஒரு கருத்தை ஒரு இமாம் கூறுவதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த கருத்தை ஐக்கிய அரபு அமீரக அரசு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது ஃபத்வாவில் மேற்கோள் காட்டுகிறது. மூன்றாவது ஒரு கேள்வி, சூனியத்திற்கு என்னென்ன சிகிச்சைகள் என்ற ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. சூனியத்திற்கு என்னென்ன சிகிச்சை, சூனியத்தினால் பாதிப்பு ஏற்பட்டவர், செய்வினையால் பாதிக்கப்பட்டவருக்கு எந்த முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்பதையும் ஐக்கிய அரபு அமீரக அரசு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது ஃபத்வாவில் குறிப்பிடுகிறார்கள். வந்த அல்லாஹ் தாலா இந்த திருக்குரான் முழுவதையுமே ஒரு நிவாரணம் தரக்கூடியதாக நமக்கு அருளியிருக்கிறார். எனவே முதல் முதலாக ஒவ்வொரு முஸ்லிமும் சூனியத்தினால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு முஸ்லிமும் திருக்குரான் மூலமே சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள வேண்டும். குரானை இறைவன் நிவாரணமாக இறக்கியிருக்கிறான் என்கிற வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் ஒரு ஹதீஸையும் கூறுகிறார்கள். முஸ்லிம் இமாம் அறிவிக்கிறார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இக்ரஉ சூரத்துல் பக்கரா, நீங்கள் சூரத்துல் பக்கராவை வழக்கமாக ஓதி வாருங்கள். வ தர்கு ஃப இன்ன அஹ்தஹா பரக்கத்துன். காரணம், இந்த சூரத்துல் பக்கராவை நீங்கள் நியமமாக ஓதி வந்தால் உங்களுக்கு செல்வங்களிலும் மற்ற உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத்து ஏற்படும். வ தர்குவா ஹசரத்தும், இந்த சூறாவை விட்டு ஒளி விட்டு விடுவது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். வலா தஸ்தத்தியகுல் பத்தலா, இப்படி இந்த சூறாவை வழக்கமாக ஓதி வருவதன் மூலமாக உங்கள் மீது எந்த செய்வினையோ எந்த ஒரு சூனியமோ மூலமாகவோ பாதிப்பு ஏற்படாது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்பொழுது ஐக்கிய அரபு அமீரக அரசின் ஃபத்வா எண் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழின் சுருக்கத்தை கூறுகிறோம்.
மதுஹபு ஜும்ஹூர் உலமாயில் முஸ்லிமின் அன்ன சிஹ்ர ஹகீகத்தன் காயிமத்துன். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், மொத்த உலமாக்களுடைய கருத்தின் அடிப்படையில் சூனியம் செய்வினை என்கிற ஒன்று இருக்கிறது என்பதை முஸ்லிம்கள் நம்ப வேண்டும். அது இறைவனுடைய ஆற்றலின் அடிப்படையில் அது ஏற்படுகிறது. இருந்தாலும் இந்த சூனியத்தை வைப்பதோ செய்வினை செய்வதோ முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஹராமாகும். இந்த சூனியத்தை கற்றுக்கொள்வதும் ஹராமாகும். முஸ்லிம்கள் இந்த சூனியத்தை கற்றுக் கொள்ளக்கூடாது. பிறருக்கு சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்தலாம் என்றும் நினைக்கக்கூடாது. காரணம், இது மிகப்பெரிய பாவத்தில் அடங்கும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்ததும் இறைவனும் இதனை குஃபுரோடு ஒப்பிட்டு கூறியது நாம் சிந்தனையில் வைத்துக்கொண்டு சிகர் என்பதை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். வல்லாஹு தஆலா ஆலம் என்று இந்த ஃபத்வாவை முடிக்கிறார்கள். இதே போன்று ஐக்கிய அரபு அமீரக அரசு உலமாக்களிடம் சூனியத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா? அப்படி அந்த மனிதனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவருக்கு எந்த முறையில் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அதற்கு பதில் பதிலாக எழுநூத்தி முப்பதாவது ஃபத்வாவில் பின்வரும் கருத்துக்களை ஐக்கிய அரபு அமீரக உலமாக்கள் கூறுகிறார்கள். அசாபித் இந்த ஐமத்தின் அலி சுன்னத்தி வல் ஜமாத்தி அன்னல் அஸ்பாப் ஆதித்தி வாஜிபத்துன் ஷரான். அதாவது முஸ்லிம்களுடைய அனைத்து உலமாக்களுடைய கருத்தின்படியும் நமது இமாம்களின் நிலைப்பாட்டின்படியும் சூனியம் செய்வினை என்கிற ஒன்று இருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதன் மூலமாக பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும் அதே நேரத்தில் இறைவனுடைய அனுமதியின் அடிப்படையிலேயே அது நிகழ்கிறது, இறைவனுடைய ஆற்றலின் அடிப்படையில் அது நிகழ்கிறது. என்றாலும் எந்த ஒரு முஸ்லிமும் சூனியத்தின் மூலமாகவோ செய்வினை மூலமாகவோ பெரியதொரு முஸ்லிமுக்கு தீங்கு இழைக்க நினைக்கவே கூடாது, அது மிகப்பெரிய ஹராம் என்று கூறுகிறார்கள். இதற்கு மேற்கோளாக சூரத்துல் பக்ராவில் இடம்பெற்றிருக்கும் நூத்தி இரண்டாவது வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள். மேலும் ஒரு கருத்தையும் இந்த ஐக்கிய அரபு அமீரக உலமாக்கள் இந்த ஃபத்வாவில் பதிவு செய்கிறார்கள். மாலிக் மதுஹப் இமாம் கூறுகிறார்கள், அதாவது ஒருவன் சூனியம் வைக்கக்கூடிய செயலை செய்கிறார், ஒருவர் தொடர்ந்து சூனியம் வைக்கக்கூடிய செயலை செய்கிறார், அல்லது ஒருவர் பிறருக்கு சூனியம் வைக்கக்கூடிய ஒரு செயலை செய்கிறார். இப்போ இவர் இவர் அதை செய்கிறார் என்பது நிரூபணம் ஆகிவிட்டால் அவரை தௌபா செய்ய சொல்ல வேண்டும். காரணம், மிகப்பெரிய பாவ காரியத்தை செய்துவிட்டதால் அவரை தௌபா செய்ய சொல்ல வேண்டும். அவர் மனம் திருந்தி வருந்தி தௌபா செய்து விட்டால் அவரை விட்டுவிடலாம், இல்லை என்று சொன்னால் அவரை தலையை வெட்டிவிட வேண்டும் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சூனியம் வைப்பவர்களுடைய நிலையை பற்றி இவ்விடத்தில் கூறுகிறார்கள். இந்த ஃபத்வா ஐக்கிய அரபு அமீரக அரசின் ஃபத்வாக்களுடைய எண் எழுநூத்தி முப்பதில் இது இந்த செய்தி இடம்பெறுகிறது. எனவே சூனியம் என்கிற ஒன்று இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டிய அதே சூழ்நிலையில் சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்படுத்தலாம் என்று நாம் கருதவே கூடாது. காரணம், அது ஹராம். அதே சமயம் சூனியத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்பிற்கு திருக்குரான் கற்றுத்தந்த வழிமுறையில் நாம் சிகிச்சை பெற வேண்டும். அதாவது குரானை அதிகமாக நாம் ஓதி வர வேண்டும். வல்லாஹு ஆலம் என்று இந்த ஃபத்வா எண் எழுநூத்தி முப்பதை முடிக்கிறார்கள். அடுத்ததாக ஒரு கேள்வி, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டதா, அதன் மூலம் அவர்கள் பாதிப்படைந்தார்களா என்கிற ஒரு கேள்வி ஹஜ்ரத் அவர்கள் இப்பொழுது நம்மிடையே வைத்தார்கள். இந்த கேள்விக்கு பதில், சூனியத்தின் மூலமாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்கிற ஒரு கேள்வி சவுதி உலமாக்களிடம் கேட்கப்பட்டு அதற்கு அவர்கள் கொடுக்கும் மார்க்க தீர்ப்பு எண் நாலாயிரத்தி பதினைந்தில் ஃபத்வா எண் நாலாயிரத்தி பதினைந்தில் இந்த தகவலை குறிப்பிடுகிறார்கள். ஆம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்வினை என்பது வைக்கப்பட்டது. அதே சமயம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு சராசரி மனிதரை போல் வாழ்ந்து காட்டினார்கள். அவர்கள் நபிமார்களிலேயே சிறந்த நபியாக இருந்தாலும் மனிதரை போன்று வாழ்ந்து காட்டியதின் காரணமாக இந்த மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான வலிகள், வேதனைகள், நோய் மற்றும் இதர பாதிப்புகள் அனைத்தையும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனுபவித்தார்கள் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு இந்த செய்வினையின் மூலமாக பாதிப்பு ஏற்பட்டது. அதே சமயம் அவர்களுக்கு வஹி வரும் பொழுது அந்த செய்வினையால் இயங்க முடியவில்லை, பாதிப்பு ஏற்படுத்த முடியவில்லை. வஹி ஏற்படும் பொழுது மிக தெளிவாக இருந்தார்கள், செய்வினையின் பாதிப்பு அவர்களை அண்டவில்லை என்று கூறுகிறார்கள். அதற்கு மேற்கோளாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்ட அந்த ஹதீஸை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செயலை செய்தோமா செய்யாமல் விட்டோமா என்கிற ஒரு குழப்ப நிலையில் இருந்ததாகவும் அவர்களுக்கு செய்வினை வைக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் கிணற்றில் அவர்களுக்கு செய்வினை வைக்கப்பட்டு அந்த பொருளை எடுத்த அந்த ஹதீஸை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை பற்றி ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது, அதன் மூலம் அவர்களுக்கு பாதிப்பும் ஏற்பட்டது என்கிற என்பதை சவுதிய அரசு உலமாக்களின் நாலாயிரத்தி பதினைந்தாவது ஃபத்வா தெல்ல தெளிவாக கூறுகிறது. அடுத்ததாக, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதா, அவர்கள் ஒரு நபியாக இருந்தும் சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்பட்டதா என்கிற ஒரு கேள்வி குவைத் அரசு உலமாக்களிடம் வைக்கப்படுகிறது. அதற்கு அவர்கள் தரக்கூடிய பதில் ஃபத்வா எண் ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது ஃபத்வா எண்ணிலே மிக தெளிவாக கூறுகிறார்கள். ஆம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சூனியத்தின் மூலமாக பாதிப்பு ஏற்பட்டது என்கிற செய்தியை பதிவு செய்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஒரு ஹதீஸை, மிக பிரபலமான அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பாதிப்பு சூனியத்தின் மூலமாக ஏற்பட்டது என்று என்கிற செய்தியை பதிவு செய்கிறார்கள். வல்லாஹு தஆலா ஆலம். இப்படி சூனியத்தை மறுப்பவர்களுடைய நிலைமை என்ன? அதாவது சூனியத்தை எனது அறிவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, எனவே அதை பற்றி வரக்கூடிய ஹதீஸ் அத்தனையும் இல்லை இல்லை என்று மறுத்துவிட்டு இருக்கிறார்களே, இவர்கள் பின்னால் தொழலாமா என்பதை பற்றிய ஒரு ஹதீஸ் ஒன்று ஃபத்வா சவுதி அரசு வெளியிட்டிருக்கிறது. கேள்வி மிக தெளிவாக வாசிக்கிறேன். மா ஹுக்முல் இஸ்லாமி ஃபி ஸலாத்தி ஹல்ஃப இமாமி யுன்கிர் பஅதல் ஹதீஸ். சில ஹதீஸ்களை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய சில ஹதீஸ்களை இல்லை இல்லை என்று மறுக்கக்கூடியவர்கள் பின்னால் நின்று தொழுவதால் என்ன நிலை, தொழுவதின் நிலை என்ன என்று கேட்கப்படுகிறது. உதாரணத்திற்கு சூனியத்தை பற்றி வரக்கூடிய முத்தவாத்திர் தொடர்படியாக வரக்கூடிய பல ஹதீசுகளை மறுக்கிறார். அதே போன்று பின்னொரு காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துனியாவில் இறங்குவார்கள் என்று சொல்லப்படும் ஹதீஸ் செய்திகளையும் மறுக்கிறார். இவரை பற்றிய நிலை என்ன என்று கேள்வி வைக்கப்படுகிறது. இந்த கேள்விக்கு சவுதி அரசின் உலமாக்களுடைய ஃபத்வா இடம் இடம்பெற்ற ஃபத்வா எண் தொள்ளாயிரத்தி நாலு நானூத்தி ஐம்பத்தி ஆறு நைன் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் தொள்ளாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஃபத்வாவில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் மூலமாக வந்த பல செய்திகளை ஹதீசுகளை மறுப்பவர் நிச்சயம் அவர் முர்தத்தாகிவிட்டார், இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டார் என்று சொல்கிறார்கள். அதே சமயம் சூனியம் தொடர்பாக வரக்கூடிய ஹதீசுகளையும் மறுப்பவர்களை பாவி என்று கூறுகிறார்கள். வயுஹ்கமு அலைஹி பில் ஃபிஸ்க், அவர் மிகப்பெரிய பாவி என்று தீர்ப்பு சொல்லப்படும். அதே சமயம் வகத் யுஹ்கமு அலைஹி பில் குஃப்ரி ஹஸ்ப அலைஹி, அவர் வன்மையாக மறுத்தால் இந்த ஹதீஸை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் என்று வன்மையாக பிடிவாதம் பிடித்தால் இவரை காஃபிர் என்று சொல்லலாம் என்று சவுதி அரசின் உலமாக்களுடைய ஃபத்வா எண் தொள்ளாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறில் சிகரை மறுப்பவர்கள், சிகர் இல்லை என்று சிகர் சம் தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸை மறுப்பவர்களை காஃபிர் என்று நாம் சொல்லலாம் என்று அந்த உலமாக்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். வபில்லாஹி தௌஃபிக் வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின்.
சூனியத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, சூனியத்தின் மூலம் ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு செய்யக்கூடிய சிகிச்சைகளில் குரான் மற்றும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி தந்த துவாவை அந்த பாதிக்கப்பட்டவருக்கு ஓதி ஊதுவது, இதில் எந்த குற்றமும் இல்லை. இந்த ஃபத்வாவை சவுதி அரசின் உலமாக்கள் இந்த ஃபத்வாவை தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். ஃபத்வா எண் பத்தொன்பதாயிரத்தி பத்து. ஃபத்வா எண் பத்தொன்பதாயிரத்தி பத்திலே இந்த தகவலை குறிப்பிடுகிறார்கள். குரானையும் மேலும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்களையும் சூனியத்தினால் பாதிக்கப்பட்டவருக்கு ஓதி ஊதுவது, இதில் எந்த குற்றமும் இல்லை. காரணம், இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள், சஹாபாக்களும் செய்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அடுத்தது, இந்த குரான் வசனங்களை இலையில் எழுதுவது, மேலும் குங்குமப்பூவை கொண்டு குங்குமப்பூவின் மூலமாக அந்த ஆயத்துக்களை எழுதுவது, பிறகு அதை தண்ணீரில் மூழ்கி அதனை மூன்று மடக்கி குடித்து பிறகு குளிப்பது, பிறகு தேன் பால் போன்றவற்றில் குரான் வசனங்களை ஓதி ஊதி அதன் மூலமாக அதை அதை பருகுவது, அதே போன்று உடலில் எண்ணெய் தேய்ப்பது, குரான் ஓதன எண்ணெய் தேய்ப்பது, வெள்ளை மிஸ்கு வாசனை திரவியத்தை பயன்படுத்துவது, மேலும் ரோஜா பூவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் மாவுல் வர் மக்ரூ, அதாவது பன்னீரிலே குரானுடைய வசனங்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு கற்றிருந்த துவாக்களை ஓதி ஊதி அந்த பன்னீரை பயன்படுத்துவது, இதன் மூலமாக சூனியத்திலிருந்து நிவாரணம் பெறுகிறார்கள். ஃபலா பஅஸ பிஹி என்று இந்த சவுதி அரசின் உலமாக்கள் இந்த ஃபத்வாவை குறிப்பிடுகிறார்கள். ஃபத்வா எண் பத்தொன்பதாயிரத்தி பத்து. எனவே எதுவெல்லாம் குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் முரண்படாமல் இருக்கிறதோ அந்த சிகிச்சை முறை அத்தனையும் சூனியத்திற்கும் சூனியத்தினால் பாதிக்கப்பட்ட யாவரும் அதனை செய்து கொள்ளலாம் என்று சவுதி அரசின் உலமாக்கள் இந்த ஃபத்வாவை முடிக்கிறார்கள். வபில்லாஹி தௌஃபீக் வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சூனியத்திற்கு சிகிச்சை செய்பவர்கள் இலந்தை இலை இலை குங்குமப்பூ, பிறகு ஜெய்துனுடைய கொட்டை, அதாவது ஆலிவ் உடைய கொட்டை போன்ற பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். இதனை பற்றி கருத்து ஐக்கிய அரபு அமீரக உலமாக்கள் ஃபத்வா எண் பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்றில் பதிவு செய்கிறார்கள். முதலாக முதல் முதலாக சூனியத்தில் பாதிப்பு அடைந்தவர் அவரால் முடிந்தால் அவர் அந்த நிவாரண செயலை செய்ய வேண்டும். அவருக்கு முடியாவிட்டால் அந்த சூழ்நிலையில் அவர் இல்லை, மதியில் அவர் இல்லை என்று சொன்னால் பிறர் அவருக்கு அந்த சிகிச்சை தர வேண்டும். அந்த சிகிச்சையில் முதல் முதலாக குர்ஆன் வழியில் அந்த சிகிச்சை அமைய வேண்டும். எனவே சூரத்துல் பக்ராவை நாம் ஓத வேண்டும். அதிகமாக ஓதி வந்தால் சூனியத்தினால் பாதிக்கப்பட்டவருக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். எனவே ஒன்று பாதிப்படைந்தவர் ஓத வேண்டும், அல்லது அவருக்கு ஓத முடியாத நிலையில் இருந்தால் அவருக்காக அடுத்தவர் ஓதி அதனுடைய பலனை அவருக்கு ஏற்படுத்த வேண்டும். இப்போ கேள்வி முன்வைக்கப்படுகிறது. இலந்த இலை, குங்குமப்பூ, ஆலிவ் ஆயிலுடைய கொட்டை, மேலும் வெள்ளை மிஸ்கு போன்ற பொருட்களை எல்லாம் இந்த சூனியத்தை நிவாரணம் செய்பவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதனை பற்றிய நிலை என்னவென்றால், பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஓராவது பத்வாவில் ஐக்கிய அமீரக உலமாக்கள் சொல்கிறார்கள், இதில் ஒன்றும் குற்றம் இல்லை, இதனை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். சீரகத்தை பற்றிய ஹதீஸ் வந்திருக்கிறது. எனவே சீரகத்தை பயன்படுத்தி ஒரு தோழர் நிவாரணம் தந்தார், மௌத்தை தவிர உள்ள எல்லா நோய்க்கும் அதில் நிவாரணம் இருக்கிறது என்று ஆயிஷா நாயகி தனக்கு அறிவிப்பதாக ஒரு தோழர் அதன் மூலம் நிவாரணம் தந்ததை மேற்கோள் காட்டுகிறார்கள். எனவே ஒரு பொருள் மூலமாக நிவாரணம் தேடுவதற்கு இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஹதீஸை திர்மிதி இமாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், குலு ஸைத் வத்தஹினு பிஹி ஃபஇன்னஹு மின் ஷஜரத்தி முபாரக்கா. அதாவது நீங்கள் ஜெய்தூன் எண்ணெயை பருகுங்கள், சாப்பிடுங்கள், மேலும் அதனை உங்கள் உடலில் பூசிக்கொள்ளுங்கள். காரணம், இது பரக்கத்து பொருந்திய நற்பாக்கியங்கள் நிறைந்த ஒரு மரத்திலிருந்து வந்த எண்ணெய். எனவே இந்த எண்ணெயை அந்த விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ முதலில் க கருஞ்சீரகத்தை பற்றி பார்த்தோம். அதே போன்று ஆலிவ் ஆயில், ஜெய்தூன் எண்ணெய் மூலமாக நிவாரணம் தேடுவது, இதுவெல்லாம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அடுத்தது மிக பிரபலமான பேரிச்சம்பழத்தினுடைய சம்பவம். அதாவது மதீனாவுடைய அஜ்வா பேரிச்சம்பழத்தை பயன்படுத்தி சாப்பிடுவதன் மூலமாக சூனியத்திலிருந்து விடுதலை பெறுவது. இதுவெல்லாம் பொருட்களின் மூலமாக நிவாரணம் தேடுவதற்கு ஐக்கிய அரபு அமீரக உலமாக்கள் கூறுகிறார்கள். அடுத்ததாக நறுமணம், அதாவது வெள்ளை மிஸ்கி என்று சொன்னோமே, மிஸ்கி என்று சொன்னால் உயர்தரமான நறுமண பொருள், இதையும் பயன்படுத்தி சிகிச்சை பெறலாம். இதை கூறிவிட்டு ஐக்கிய அமீரக உலமாக்கள் அந்த ஃபத்வாவில் அடிக்கோடிட்டு ஒரு குறிப்பை சொல்கிறார்கள். அதாவது ஷைத்தானிற்கு மிக நல்ல வாடை வந்து கெட்ட ஷைத்தானுக்கு பிடிக்காதாம். வக்கது சபத்த அன்ன ஷயாத்தின் இன்ஃபிரிமின் ரவாஹில் தபீபா, அதாவது மிக அழகான நல்ல வாசனை இருந்துச்சுன்னு வைங்களேன், அது சைத்தானுக்கு பிடிக்கவே பிடிக்காதாம். அதே மாதிரி அருவருப்பான ஒரு வாடை துர்நாற்றம் இருந்தால் அது சைத்தானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த அடிப்படையில் இந்த வாசனை தரக்கூடிய மிஸ்கை பயன்படுத்துவதின் மூலமாகவும் நிவாரணம் பெறலாம் என்று ஐக்கிய அரபு அமீரக உலமாக்கள் ஃபத்வா எண் பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்றில் குறிப்பிடுகிறார்கள். வல்லாஹு ஆலம் என்று ஃபத்வாவை முடிக்கிறார்கள். அடுத்ததாக சூனியக்காரன் என்றால் என்ன என்கிற ஒரு கேள்விக்கு சவுதி அரசின் உலமாக்கள் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காவது ஃபத்வாவில் கூறுகிறார்கள். சூனியக்காரன் என்று சொன்னால் ஷைத்தான்களுடைய பெயர்களை உச்சரித்துக் கொண்டே முடிச்சுகளை போட்டுக்கொண்டே அதில் ஊதிக்கொண்டே இருப்பார். இந்த வார்த்தைகள் பல வா ஓதும் அவர் வார்த்தை எதுவுமே நிறைய விஷயங்கள் அதில் புரியாது. அவர் என்னத்தை ஓதுறாரு என்பது நமக்கு தெரியாது. ஜின்களுடைய பெயர், ஷைத்தான்கள், கெட்ட ஷைத்தான்களுடைய பெயரை ஓதிக்கொண்டே அவர் முடிச்சுகள் போடுவார். இவர்தான் சூனியம் வைப்பவர் என்று கூறுகிறார்கள். மிக அதிகமாக இந்த சூனியம் வைப்பவர் கணவனுக்கும் மனைவி மனைவிக்கும் இடையில் பிரிவினை ஏற்படுத்துவதற்குண்டான சூனியத்தையே மிக அதிகமாக செய்வார். அதிகமாக இந்த சூனியக்காரன் வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் தான் அதிகமாக சூனியம் செய்பவராக இருப்பார், செய்வினை செய்வார். கணவன் மனைவிக்கு இடையில் பிரிவினை ஏற்படுத்த முனைவார். இத்தகைய மனிதவர் மனிதர்கள் தான் சூனியம் செய்பவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இத்தகைய மனிதர்களிடமிருந்து நாம் தவிர்த்தே இருக்க வேண்டும் என்று சவுதி அரசின் உலமாக்களுடைய ஃபத்வா எண் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்கு குறிப்பிடுகிறது. வபில்லாஹி தௌஃபீக் வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் என்று ஃபத்வா முடிக்கிறார்கள்.
إن تك تعشق الفكرة فنحن النور والفكر، فإن تك تعشق الفكرة فنحن النور والفكر، وإن تك تعبد الكفر فنحن العلقم المر، وإن تك تعبد الكفر فنحن العلقم المر. آه. إن تك تعشق الفكرة فنحن النور والفكر، فإن تك تعشق الفكرة فنحن النور والفكر، وإن تك تعبد الكفر فنحن العلقم المر.